அண்மை செய்தி, இரு பெரும் தலைவர்களிடம் விலாசத்தை பெற்றவர்கள் இன்றைக்கு கூலிப்படையாக மாறிவிட்டார்கள் என ஆர் பி உதயகுமார் தெரிவித்திருக்கிறார். அதனை அண்மை செய்தியாக பார்க்கிறோம். ஒற்றுமை என்ற பெயரில் புதிய கோஷத்தை எழுப்பியவர்கள் செல்லா காசாக போய்விட்டார்கள் என்றும் ஆர் பி உதயகுமார் தற்போது தெரிவித்திருக்கிறார். அதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். விவரங்களை செய்தியாளர் மதிவாணன் வழங்க கேட்கலாம். மதிவாணன், ஆர் பி உதயகுமார் என்ன தெரிவித்திருக்கிறார், விவரங்கள் என்ன?
வணக்கம். இரும் பெரும் தலைவர்களிடம் விலாசத்தை பெற்றவர்கள் இன்றைக்கு கூலிப்படையாக மாறிவிட்டார்கள். ஒற்றுமை என்ற பெயரிலே புதிய கோஷத்தை எழுப்பியவர்கள் எல்லாம் செல்லா காசாத போய்விட்டார்கள் என்று எடப்பாடியார் தலைமையிலும் இருக்கும் அதிமுகவிற்கு சில செல்லக்காசுகள் சலசலப்பு ஏற்படுத்தினாலும் அதிமுகவிற்கு எந்த பின்னடைவும் ஏற்படுத்தாது என்று சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் செய்தியாளர்களை சந்தித்த பொழுது பேசியிருக்கிறார். அதே சமயம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் சாமானிய ஏழை எளிய மக்களுக்காக எழுபத்தி இரண்டாம் ஆண்டில் இந்த கட்சியை தொடங்கி இருக்கிறார். புரட்சித் தலைவர் மறைவிற்கு பின்பு புரட்சித் தலைவி அம்மா தனது அயராத உழைப்பால் இந்தியாவில் மூன்றாம் பெரிய இயக்கமாக அதிமுகவை உருவாக்கினார். அதே சமயம் ஸ்டாலின் தலைமையில் மன்னராட்சி ஒழித்து மீண்டும் மக்களாட்சி மலர எளிய தொண்டராய் பல போராளியாய் உரிமை போராட்டத்தை எடப்பாடியார் நடத்தி இருக்கிறார் என்று சொன்னதோடு பல்வேறு அறிக்கைகளை தொடர்ந்து அவர் சொல்லியிருக்கிறார். இதில் முக்கியமானது என்னவென்று சொன்னால், முதலில் அதிமுகவில் இருந்த ஓ பன்னீர்செல்வம் பல்வேறு பிரச்சனைகளுக்கு நடுவில் கட்சியில் இருந்து வெளியேற்றப்பட்டார். மீண்டும் எந்த பொறுப்பும் எனக்கு வேண்டாம், ஆனால் கட்சியில் சேர்த்துக் கொள்ளுங்கள் என்ற விதிமுறையை அவர் சொல்லியிருந்தார். இருப்பினும் கூட எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. தற்சமயம் மிகப்பெரிய சர்ச்சையாக இருப்பது செங்கோட்டையன் அவர்கள் ஒற்றுமை என்பது வேண்டும் என்று சொல்லியிருந்தார். செங்கோட்டையனை விமர்சிக்கும் வண்ணமாகத்தான் மறைமுகமாக இரும்பெரும் தலைவர்களிடம் விலாசத்தை பெற்றவர்கள் எல்லாம் தற்சமயம் கூலிப்படையாக மாறிவிட்டார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். யாருக்கு கூலிப்படையாக மாறிவிட்டிருக்கிறார் என்ற விவரங்களை அவர் மறைமுகமாக சொல்லியிருக்கிறார். ஒற்றுமை என்ற பெயரிலே புதிய தோற்றத்தை எழுப்பியவர்கள் எல்லாம் செல்லா காசாக போய்விட்டார்கள் என்று சொல்லியிருக்கிறார். இந்த அறிக்கையை பொறுத்தவரையில் தற்சமயம் செங்கோட்டையனுக்கான அறிக்கையாகத்தான் நாம் ஏற்றுக்கொள்ள முடியும். ஏனென்று சொன்னால் தற்சமயம் செங்கோட்டையன் தான் ஐந்தாம் தேதி நான் முக்கிய அறிவிப்பை வெளியிடுகிறேன் என்று சொல்லி கடந்த ஐந்தாம் தேதி அவர் செய்தியாளர்களை சந்தித்த பொழுது ஒற்றுமை என்பது வேண்டும் என்று சொன்னார். அதற்கு பிறகு தற்சமயம் பார்த்தோமானால் எடப்பாடியை அணுவ அணி என்பது அணுவாக இருக்கிறது, எங்களை எதிர்ப்பவர்கள் எல்லாம் கூலிப்படைகள் செல்லா காசால போய்விடுவார்கள் என்று சொல்லி இருக்கிறார்கள்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி மதிவாணன்.